Welcome to கற்று கற்பித்த சேனல். இப்போ டெட்டு பேப்பர் டூவோட தமிழ் முக்கியம் ஆயிரம் வினாக்கள் பார்ட் தேர்ட்டி பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி நைன் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்க நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல T N T two thousand twenty five அப்படின்னு ஒரு வீடியோ பிளேலிஸ்ட் இருக்கும். அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் உள்ள டுவெண்ட்டி நைன் வீடியோ வரிசையாக இருக்கும். இந்த வீடியோஸ்லாம் பார்க்காம தயவு செஞ்சு எக்ஸாம் போகாதீங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் டைமில் கூற்றுகளில் கேட்குறத கேள்வியாக இருக்கட்டும், இல்லை டேரெக்டாக கேட்குற கொஷினுக்கும் இந்த வீடியோ சிக்ஸ்த் டு டென்த் உள்ள எல்லா கொஷினையுமே மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறீங்க, இந்த வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் பண்ணி ஒரு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் பே பண்ணதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ முதல் கேள்வி பார்த்தலாம், ஆணிரை கவர்தல் அப்படின்றது எந்த திணைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வெற்றி திணை. இப்போதான் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஆணிரை கவர்தல் அப்படின்றது எந்த திணை கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வெற்றி திணை. அடுத்து இரண்டாவது கேள்வி, கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மக்கள் மீட்கச் சொல்வார், அப்போது டேஷ் பூவை சூடி கொள்வர்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி கரந்தை பூ. கவர்ந்த கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மீட்கச் சொல்வர், அப்போது டேஷ் பூ கரந்தை பூ சூடி செல்வாங்களாம். அடுத்து மூன்றாவது கேள்வி, மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் பூ என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி வாகைப்பூ. மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் பூ வாகைப்பூ. அடுத்து நான்காவது கேள்வி, தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்று அரசனோடு எதிர்த்து போரிடல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ காஞ்சி திணையிலிருந்து கஷ் கொண்டி கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க, ஸோ நோட் பண்ணிக்கோங்க. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்று அரசனோடு எதிர்த்து போரிடல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு காஞ்சி திணை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, கோட்டையை காக்க வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகை அரசனோடு போரிடுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நொச்சி திணை. கோட்டையை காக்க வேண்டி உள்ளிருந்தே, இந்த இடத்துல நோட் பண்ண வேண்டியது உள்ளிருந்தே முற்றுகையிட்டு பகை அரசனோடு போரிடுவது நொச்சி திணை. அடுத்து ஆறாவது கேள்வி, அம்மா என் காதுக்கு ஒரு தோடு நீ அவசியம் வாங்கி வந்து போடு என தாயிடம் கேட்கும் விதமாக பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். அம்மா என் காதுக்கு ஒரு தோடு நீ அவசியம் வாங்கி போடு என்று தாயிடம் கேட்கும் விதமாக பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். நாற்காலிக்காரர் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி நா முத்துசாமி. நாற்காலிக்காரர் அப்படின்றதோட நூலோட ஆசிரியர் நா முத்துசாமி. அடுத்து எட்டாவது கேள்வி, என் கதை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, டாக்குமெண்ட் என்பதன் தமிழாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் சி வணிகம். டாக்குமெண்ட் அப்படின்றதோட தமிழாக்கம் ஆப்ஷன் சி வணிகம், ஆப்ஷன் சி ஆவணம். சாரி, டாக்குமெண்ட் அப்படின்றதோட தமிழாக்கம் என்ன ஆவணம்.
அடுத்து பத்தாவது கேள்வி, பதினேழாம் நூற்றாண்டின் மன்னன் மக்களுக்கு கொடை அளிப்பது போல சுவர் ஓவியம் எங்கு காணப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி சிதம்பரம். எத்தனாவது நூற்றாண்டு பார்த்துக்கோங்க, பதினேழாம் நூற்றாண்டில் மன்னன் மக்களுக்கு கொடை அளிப்பது போல சுவர் ஓவியம் எங்க இருக்கு? சிதம்பரத்துல இருக்கு. அடுத்து பதினோராவது கேள்வி, செல்வத்து பயனை ஈதல் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி புறநானூறு. செல்வத்து பயனை ஈதல் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? புறநானூறு. அடுத்து பனிரெண்டாவது கேள்வி, உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று கூறுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை option Avvaiyar, option A Avvaiyar. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று கூறுபவர் யாரு? ஔவையார். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் ஆட்கோட்பாடு சேரலின் இயல்பு என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி நச்செள்ளையார். அப்போ இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் ஆட்கோட்பாட்டு சேரலின் இயல்பு அப்படின்னு கூறினவர் யாரு? Option D Nachchellaiyar. அடுத்து பதினாலாவது கேள்வி, பொருள்கள் வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தானை யார் பாராட்டினார்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி நக்கீரர். வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் பிடாவூர் கிழான் மகனை பெருஞ்சாத்தானை பாராட்டியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நக்கீரர். அடுத்து பதினைந்தாவது கேள்வி, எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலைமான் திருமுடிக்காரியை பாராட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி கபிலர். எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலைமான் திருமுடிக்காரியை பாராட்டியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கபிலர். அடுத்து பதினாறாவது கேள்வி பதினாறாவது கேள்வி, தான் பெற்றதை பிறர்க்கு வழங்கும் பெருஞ்சித்திரனாரின் பேருள்ளம் எந்த நூலில் புலப்படப்படுகிறது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ புறநானூறு. தான் நான் பெற்றதை பிறர்க்கு வழங்கும் பெருஞ்சித்திரனாரின் பேருள்ளம் எந்த நூலில் புலப்படுத்தப்படுகிறது? Option A Purananuru. அடுத்து பதினேழாவது கேள்வி, உண்மையான செல்வம் என்பது பிற துன்பம் தீர்ப்பதுதான் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி நல்வேட்டனார். உண்மையான செல்வம் அப்படின்றது பிற துன்பம் தீர்க்கிறதா அப்படின்னு சொன்னவர் யாரு? நல்வேட்டனார். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதே என்று பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ நற்றிணை. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் எந்திரவியல் பேராசிரியராக பணியாற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தீசோ வேணுகோபாலன். கீழ்கண்டவற்றுள் மணிப்பால் பொருளியல் கல்லூரி எந்திரவியல் பேராசிரியர் பணியாற்றியவர் வேணுகோபாலன். அடுத்து இருபதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் வேணுகோபாலனின் கவிதை தொகுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ மீட்சி விண்ணப்பம். அப்போ வேணுகோபாலன் கவிதை தொகுப்பு என்னது? மீட்சி விண்ணப்பம். அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி, முத்தையா என்னும் இயற்பெயரை கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ கண்ணதாசன். முத்தையா என்ற இயற்பெயர் கொண்டவர் யாரு? Option A Kannadasan.
அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கண்ணதாசன் எந்த ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியரானார்? இதற்கு சரியான ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. கண்ணதாசன் எந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கலங்காதிரு மனமே அப்படின்ற திரைப்பட பாடலாசிரியர் எழு பாடலை எழுதியிருக்காரு. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, கண்ணதாசன் எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சேரமான் காதலி. கண்ணதாசன் எழுதுற புதினம் என்னது? சேரமான் காதலி. அப்போ அதை தான் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, நதியின் பிழையன்று நறும்புலன்மை அன்றோ என்று பாடல் வரியின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி கம்பன். நதியின் பிழையன்று நறும்புலன்மை அன்றோ என்ற பாடல் வரியோட ஆசிரியர் ஆப்ஷன் பி கம்பன். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை அப்படின்னு பாடலாசிரியர் கண்ணதாசன். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, பிரான்மலை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி சிவகங்கை. பிரான்மலை எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு? சிவகங்கை மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. இருபத்தி ஏழாவது கேள்வி, செப்பல் ஓசை டேஸ்க்குரியதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி வெண்பாவிற்குரிய. செப்பல் ஓசை எந்த வெண்பாவிற்கு உரியது. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் அகவலோசை இயற்றப்படும் நூல் படி தவறானது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அகவலோசையில இயற்றப்படும் நூல்ல தவறானது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி நாலடியார். அப்ப அகவலோசையில இயற்றப்படும் நூல் என்னன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை அப்படின்ற மூணு நூலும் அகவலோசையில இயற்றப்படுது. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, செய்யுளில் இதே இடையிடையே உயர்ந்து வரும் ஓசை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி துள்ளலோசை. செய்யுள்ள இடையிடையில உயர்ந்து வர்றது என்ன சொல்லியிருக்காங்க? துள்ளலோசைன்னு சொல்லியிருக்காங்க. முப்பதாவது கேள்வி இந்த வீடியோட கடைசி கேள்வி. சாரி, இதுல நாற்பது கொஸ்டின் இருக்கு. வெண்பாக்கள் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. வெண்பாக்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து வகைப்படும். அது என்னென்னு பார்த்தலாம். குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றொடை வெண்பான்னு சொல்லியிருக்காங்க. வெண்பாக்கள் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றொடை வெண்பான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, ஆசிரியப்பாக்கள் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. ஆசிரியப்பாக்கள் நான்கு வகைப்படும். அது என்னன்னு பாருங்க. நேரிசை ஆசிரியப்பா, இணை குறள் ஆசிரியர்ப்பா, நிலை மண்டல ஆசிரியப்பா, அடிமறி மண்டல ஆசிரியப்பா. நோட் பண்ணிக்கோங்க. நேரிசை ஆசிரியப்பா, இணை குறள் ஆசிரியப்பா, நிலை மண்டல ஆசிரியப்பா, அடிமறி மண்டல ஆசிரியர்ப்பா. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, ஒருவர் பேசுதல் போன்றும் சொற்பொழிவு ஆற்றுவது போன்றும் ஓசை என்னன்னு கேட்டிருக்காங்க.
இதற்கு சரியான ஆப்ஷன் பி அகவல் ஓசை. ஒருவர் பேசுவது போன்றும் சொற்பொழிவு ஆற்றுவது போன்ற ஓசை என்னன்னா அகவல் ஓசை. அடுத்து முப்பத்தி ஓராவது முப்பத்தி மூன்றாவது கேள்வி, சீர்தோறும் துள்ள துள்ளாது தூ தூங்கி வரும் ஓசை தாழ்ந்தே வருவது என்னன்னு கேட்டிருக்காங்க. சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை தாழ்ந்தே வருவது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி தூங்கல் ஓசை. அடுத்து முப்பத்தி நான்காவது கேள்வி, கன்று துள்ளினார் போல் சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்தும் உயர்ந்தும் வருவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி துள்ளல் ஓசை. அப்போ கன்று துள்ளினர் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்து உயர்ந்து வர்றது என்ன சொல்லியிருக்காங்க? துள்ளல் ஓசைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முப்பத்தி அஞ்சாவது கேள்வி, இருவர் உரையாடுவது போன்ற ஓசை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி செப்பலோசை. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை என்னது? செப்பலோசை. அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வள்ளலார். கோடையில் இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த என்ற பாடல் வரியோட ஆசிரியர் ஆப்ஷன் ஏ வள்ளலார். முப்பத்தி ஏழாவது கேள்வி, பிலீஃப் அப்படின்றதோட தமிழாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ நம்பிக்கை. பிலீஃப் அப்படின்றதோட தமிழாக்கம் நம்பிக்கை. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, அறமும் அரசியலும் என்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி மு வரதராசனா. அறமும் அரசியலும் என்ற நூலோட ஆசிரியர் ஆப்ஷன் பி மு வரதராசன். இவர் மூவான்னு சுருக்கமா சொல்லியிருப்பாங்க. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, எண்ணங்கள் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் எம் எஸ் உதயமூர்த்தி. எண்ணங்கள் அப்படின்றதோட ஆசிரியர்னு கேட்டிருக்காங்க. Option B M S Udayamoorthy. இந்த வீடியோட கடைசி கேள்வி, கீழ்கண்டவற்றில் ஜெயகாந்தன் எதற்காக குடியரசுத் தலைவர் விருது பெற்றாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ உன்னை போல் ஒருவன். கீழ்கண்டவற்றுள் ஜெயகாந்தன் எதற்காக குடியரசு விருது பெற்றிருக்காரு? உன்னை போல் ஒருவன் அப்படின்ற இது நூலுக்காக குடியரசுத் தலைவர் விருது பெற்றிருக்காரு. இதோட நூ நாற்பது கேள்வி இந்த வீடியோ பார்த்துருக்கோம். நாற்பது கேள்வி நீங்க எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க. சிக்ஸ்த் டு டென்த்தில் நிறைய ஒரு ஆயிரம் கேள்விகள் நிறைந்த பிடிஎஃப் நம்ம கிட்ட இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப்ல ஹாய்னு மெசேஜ் பண்ணி பிடிஎஃப் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.